புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகே உள்ள மேட்டுப்பட்டி தொடக்கப் பள்ளியில் 6 மாணவர்களுக்கு மஞ்சள் காமாலை அறிகுறி கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மேட்டுப்பட்டி கிராமத்தில் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் குடிநீரை காய்ச்சி குடிக்குமாறு கிராம மக்களுக்கு அறிவுரை வழங்கினார். திருவண்ணாமலை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊராட்சி ஒன்றிய கூட்டத்தில் குப்பையை அகற்றும் பணி சரிவர நடைபெறவில்லை என பாமக உறுப்பினர் குற்றம் சாட்டினார். இந்த விவகாரம் தொடர்பாக கேள்வி எழுப்பிய விவசாயிகளை அமைச்சர் ஏவா வேலு அவமதிக்கும் வகையில் பேசியதாகவும் கூறி அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். தமிழக மீனவர்கள் நடுக்கடலில் சிறைபிடிக்கப்படும் விவகாரத்தில் நடுவண் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி போராட்டம் நடத்துவதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் டெல்லி சென்றுள்ளனர். நாளை காலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப் போவதாக அவர்கள் அறிவித்துள்ளனர்.
இந்திய மீனவர் காங்கிரசுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தலைமையில் ஜந்தர் மந்தர்ல வர்ற 8ஆம் தேதி மத்திய அரசாங்கத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு மீனவர் குழு 40 பேர் கொண்ட மீனவர் குழு நாங்கள் வந்து இன்னைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இது மூலமாவது மத்திய அரசாங்கம் மீனவர் வச்சு அரசியல் பண்ணாமல் மீனவர் பிரச்சனையில் தலையிட்டு மீனவருடைய படகையும் மீனவர்களையும் விடுதலை செய்யக்கூடிய நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோடு நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
இந்தியா ஜெர்மனி நாடுகளுக்கிடையே முதன்முறையாக கோவை சூலூர் வானூர்திப்படை தளத்தில் கூட்டு போர் பயிற்சி தொடங்கியுள்ளது. இந்திய வானூர்திப்படை தளபதி சௌத்ரி தலைமையில் நடைபெறும் இந்த பயிற்சி முகாமில் ஜெர்மனி, இங்கிலாந்து, ஸ்பெயின் நாடுகளைச் சேர்ந்த வானூர்திப்படை வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். திருவண்ணாமலை மாவட்ட மேற்கு ஆரணி வேளாண்மைத்துறை அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. கோட்டாட்சியர் பாலசுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அதிகாரிகள் யாரும் பங்கேற்காததால் ஏமாற்றமடைந்த விவசாயிகள் கண்டன முழக்கம் எழுப்பியவாறு வெளிநடப்பு செய்தனர். படகில் இருந்து நடுக்கடலில் தவறி விழுந்து மாயமான நாகை மாவட்ட மீனவர் முருகன் என்பவரை காரைக்காலை சேர்ந்த மீனவர்கள் காப்பாற்றி அக்கரைப்பேட்டை மீனவர்களிடம் ஒப்படைத்தனர். கடலில் 13 மணி நேரம் நீந்தி உயிருக்கு போராடிய முருகனுக்கு முகம், கை, கால்களில் காயம் ஏற்பட்டுள்ளதால் அவருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.